கோழி கூவும் நேரத்துல கோலம் போட்டு பார்க்கலாமா? நல்ல நாதஸ்வரம் ஊத வச்சு மேளம் தட்டி கேட்கலாமா? அட கேட்காத சங்கதி எல்லாம் கேளு, அப்படி பார்க்காத இன்னைக்கு நல்ல நாளு. ஹரே வா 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 வா, கோழி கூவும் நேரத்துல கோலம் போட்டு பார்க்கலாமா? நல்ல நாதஸ்வரம் ஊத வச்சு மேளம் தட்டி கேட்கலாமா? மெத்த ஒண்ணும் தேவையில்லை, கத்துக்கொள்ள பாடம் இல்ல, மொத்தமா பூத்த முல்ல, வித்தையுள்ள வெடல புள்ள. படிச்சா வருமா, புடிச்சா விடுமா, நினைச்சா தருமா, இருமா கொடுமா. எட்டாத கனியும் இல்ல, எடுத்து உண்ண தடையும் இல்ல, கட்டாத காளையும் இல்ல. ஏறாத மலையினிலே ஏறி வரும் வேளையிலே மாறாத ஆசை இது தீரவும் இல்ல. வருவேன் தனியே புது மாங்கனியே, கோழி கூவும் நேரத்துல கோலம் போட்டு பார்க்கலாமா? நல்ல நாதஸ்வரம் ஊத வச்சு மேளம் தட்டி கேட்கலாமா? அட கேட்காத சங்கதி எல்லாம் கேளு, அப்படி பார்க்காத இன்னைக்கு நல்ல நாளு. ஹரே வா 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 வா, கோழி கூவும் நேரத்துல கோலம் போட்டு பார்க்கலாமா? நல்ல நாதஸ்வரம் ஊத வச்சு மேளம் தட்டி கேட்கலாமா? முத்தத்துல மாலை கட்டு, வெக்கத்தையும் ஓரங்கட்டு, மொத்தமா கேட்கணுமா அள்ளி அள்ளி அணைச்சிக்கிட்டு. நினைச்சா சுகமா நிதமோ இதமா, தனியா வரவா தரவா பதமா. கட்டான சரிக்கப்பட்டு கலைஞ்சதென்ன அழுக்கப்பட்டு, எப்போது விருப்பப்பட்டு எழுதுங்க பாட்டு. பொன்னான உடல் இருக்கு, உடலுக்குள்ளே கடல் இருக்கு, கண்ணான மாமனுக்கு காட்டணும் கணக்கு. மெதுவா மெதுவா தொடணும் பொதுவா, கோழி கூவும் நேரத்துல கோலம் போட்டு பார்க்கலாமா? நல்ல நாதஸ்வரம் ஊத வச்சு மேளந்தட்டி கேட்கலாமா? அட கேட்காத சங்கதி எல்லாம் கேளு, அப்படி பார்க்காத என்னைக்கு நல்ல நாளு. ஹரே வா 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 வா, கோழி கூவு நேரத்துல கோலம் போட்டு பார்க்கலாமா? நல்ல நாதஸ்வரம் ஊத வச்சு மேளந்தட்டி கேட்கலாமா?